வணக்கம் நண்பர்களே. நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு உடனடி வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வாஞ்சின் ஆட்டோ பார்ட்ஸ் ப்ரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போகுது, எந்த இடத்துல நம்மளுக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் பாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக பதிமூணாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சேலரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், தினசரி நீங்கள் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக ஃபெசிலிட்டிஸை பார்க்கும்போது உணவு உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மேல் கேண்டிடேட்ஸுக்கு ரொட்டேஷ்னல் த்ரீ ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.